மயிலாடுதுறையில் நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலையின் மூலம் தொடங்கப்பட்ட நவீன சுயசேவை பிரிவினை மாவட்ட ஆட்சியர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். மயிலாடுதுறை நாராயணன் பிள்ளை தெருவில் நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலையின் மூலம் பொதுமக்கள் குறைந்த விலையில் தரமான மளிகை பொருட்கள் மற்றும் எழுது பொருட்கள், ஷாப்பிங் பொருட்கள், காகித பொருட்கள் வாங்கிடும் வகையில் புதியதாக சுயசேவை பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஐநூற்று அறுபத்தி நான்கு எண்ணிக்கையிலான பொருட்கள் மிக குறைந்த விலையில் விற்கப்படும் நிலையில் இதன் துவக்க விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். மேலும் அங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் நேரடியாக பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் பொருட்களை வாங்கி முதல் விற்பனையை துவக்கி வைத்த நிலையில் பொதுமக்கள் அனைவரும் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அப்போது தெரிவித்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட இணை பதிவாளர் தயாள விநாயகன், அமுல்ராஜ் உட்பட பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.